சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருக்குமே உனக்கு கிடைக்காத அதிர்ஷ்டம் நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது. எந்த அதிர்ஷ்டம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ என்னிடம் கேட்டு ஏங்கினாயோ அந்த அதிர்ஷ்டம் நாளை உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகளை உன் சாயப்பா நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கனவாகி விடுமோ என்று நீ கலங்கி கொண்டிருந்தாய் அல்லவா? அது உன் வாழ்க்கையில் நிஜமாக நாளை நடக்க இருக்கிறது. உன் பயத்தையும் உன் கலக்கத்தையும் உன்னிடத்தில் இருந்து போக்கி உனக்கு மகிழ்ச்சியை நான் அள்ளித்தரப்போகிறேன். நாளை காலை உன் மனம் விரும்பும் நல்ல செய்திகள் உன் வீட்டில் தேடி நாளை வரப்போகிறது. உனக்கான காரியங்கள் நீ செய்து கொடுக்க வேண்டும் என்று உன் சாயப்பாவிடம் உரிமையாக சண்டை போட்டும் அழுதும் கண்ணீர் விட்டும் வேதனையோடு நீ கேட்டாயல்லவா? எப்படி நான் அதை செய்து கொடுக்காமல் இருப்பேன்? உன் மனதில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை அப்படியே செய்துவிடு. அவரை போல் செய்ய வேண்டும், இவரை போல் செய்ய வேண்டும் என்று நீ செய்தால் அதில் உனக்கான அடையாளம் இருக்காது. அதில் வேறு ஒருவரின் அடையாளம் தான் இருக்கும். நீ என்னிடம் கேட்டதை நான் கொடுத்தாலும் அது உனக்கு நல்லதாக இருக்குமா, இல்லை கெடுதலாக இருக்குமா என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? நீ எதை என்னிடம் கேட்டாலும் அதில் உனக்கு நல்லதாகத்தான் நான் உன்னிடம் தருவேன். அதில் உனக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நாளையில் இருந்து உனக்காக காத்திருக்கிறது. இதுவெல்லாம் அறியாத நீ உன் வாழ்க்கையை வெறுத்து இனி எந்த நல்லதும் எனக்கு நடக்காது, இனி என்னால் எந்த மகிழ்ச்சியும் அனுபவிக்க முடியாது என்று உன் வாழ்க்கையும் வெறுத்து உன்னை நீ சலித்து கொண்டும் இருக்கிறாய். கலங்காதே. வாழ்க்கையை அழகாக மாற்றி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நீ என்னிடம் கேட்டது அழகாக மகிழ்ச்சியான நிகழ்வாக நாளை உன் இல்லத்தில் நடந்துவிருக்கிறது. அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும் தருணமாக அமையும். நாளை விடியும் விடியலில் உன் முகம் மலர்ந்து சந்தோஷத்தில் உன் சாயப்பாவிற்கு நீ நன்றி சொல்லப் போகிறாய். மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான காரியங்கள் நடைபெறும். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.